விருச்சிக ராசி அன்பர்களே, மார்கழி மாத ராசி பலனை பார்க்கின்ற பொழுது வக்கரத்திலே இயங்குகின்ற குரு பகவான் உங்கள் சுகசானத்திலும் அவருடைய பார்வை விதம் இருப்பதனால் உங்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாகவே அமைகிறது. இந்த மாதம் பிறக்கின்ற மார்கழி மாதத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சஞ்சரிக்கிறார்கள். செவ்வாய் பகவான் இரண்டிலே சஞ்சரிக்க உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதனால் நிறைந்த பொருளாதார வளர்ச்சியும் முன்னேற்றம் தருகின்ற ஒரு மாதமாகவே அமைகிறது. சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கிற ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்திலே குடுக்கல் வாங்குகள் வாங்கல்கள் மற்றும் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் லாபாதிபதி புதன் பகவான் இந்த மாதம் உங்களுக்கு லாபத்தை தருகிற ஒரு சூழ்நிலையிலே அவர் பெயர்ச்சி அமைகிறது. எனவே இந்த மாதம் உங்களுக்கு லாபமிகு மாதமாகவே அமைகிறது. விவசாயிகளுக்கு இது ஒரு ஏற்றமிகு மாதமாகவே அமைகிறது. உங்கள் ஜீவன சாணத்திலே கேது பகவான் சஞ்சாரம். எனவே பிறரை நம்பி தொழிலை ஒப்படைப்பதை, பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் பங்கு சந்தைகளில் ஏற்றமும் இறக்கமும் காண இருப்பதனால் இந்த மாதம் அதை தவிர்ப்பது சிறப்பை தரும். இந்த மாதம் திருமாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தருகிற ஒரு மாதமாகவே அமையும்.